பூமாலையில் ஓர் மல்லிகை இன்று நான் தான் நின்றது. உந்தன் வீடு தேடி வந்தது. இன்னும் வேண்டுமா என்றது, இன்னும் வேண்டுமா என்றது.
இல்லைங்கம்மா.
சிந்துமே தொழி விரல்களினோரம் சென்றேன் ஆயிரம் நினைவுகளோரம். சிந்துமே தொழி இதழ்களினோரம் சென்றேன் ஆயிரம் நினைவுகளோரம். தருமோ கனியோ கவிதை சுவையோ, தருமோ கனியோ கவிதை விருதோ கொடுத்தால் இருந்தால் மடியில்.
சுவையோ கொடுத்தாய் மடியில்
மாலையில் மஞ்ச மலர்களை தூவிய கோலம், மங்கள தீபத்தின் பொழுதொளித்தார். மஞ்ச மலர்களை தூவிய கோலம், மங்கள தீபத்தின் பொழுதொளித்தார். இளமை
வடிவம்
இளமை அழகிலே
வடிவம்
இரவை பகலாய் அதிலோ பருவம், இரவை பகலாய்
பகலாய் அதிலும் பருவம்.
தேடி வந்தது.
இல்லையம்மா, என்ன வேணும்?
சொல்லுங்க, என்ன வேணும்?
ஆனா இன்னும் நீங்க இருந்தா உன்னைக்கு வந்து வெள்ளூரியா உரிச்சிருவாங்க நம்ம.
கண்டிப்பா ரொம்ப எதிர்பார்த்தோம்,
ஏன்னா நம்ம ரெண்டு பேரும் இன விட்டு இன மாறி விரும்பினா யாரு வெள்ளியம்மா ஏத்துக்குவா?
ஏத்துக்கவே மாட்டாங்க.
உங்க சாதிசனமா ஏத்துக்க மாட்டாங்க, இங்க சாதிசனத்துல ஏத்துக்க மாட்டாங்க.
ஆமா ஆமா.
அது முக்கியமா உங்க அண்ணங்களுக்கு தெரிஞ்சா வெட்டி போட்டுருவாங்க சண்டாளி.
ஓ,
ஓடி வந்தா முத வெட்டு ஒன்னே தான் வெட்டு வாங்க.
ஆமா ஆமா.
வளர்த்த கொடுமைக்கு இல்லையம்மா, நான் சொல்றத போல கேளு.
உடியா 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 கால ஓடு ஓடு துண்டை கொண்டு வா.
எங்களோட வீட்டை விட்டு ஓடி வா, எங்கேயாவது ஓடி போய் சந்தோஷமா வாழலாம்.
தீ பந்த வேணும். ஓடு ஓடு ஓடு
இல்லையம்மா,
ஓடி போயிருவோமா?
வேணும்.
அப்ப நீ வரதா இருந்தீங்கன்னா உன்னுடைய வீட்டுக்கு அருகில் இருக்க கருப்பாயி கள்ளுக்கட்டு ஊரணி மண்டகம், அந்த கருப்பாயூரணி மண்டலத்திற்கு அருகாம இருக்க ஒத்தக்கண்ண பாலத்துக்கு நீ வா. உனக்காகவே இங்க நான் காத்துக்கிட்டு இருக்கிறேன்.
அப்படியா?
பொழுது விடுகிறதுக்குள்ள ரெண்டு பேரும் இந்த பேரை விட்டு போறோம்.
போலாமா?
வருவியா?
கண்டிப்பா.
சத்தியமா?
மறுபடியும் சத்தியமா?
இப்படித்தான் சொல்லுவேன். காலையில பவுடர் அடிச்சுட்டு வேமா வீட்டுக்கு ஓடி போயிடுற.
வீட்டுக்கு போனா வெள்ளூரியா உரிச்சிருவாங்க.
ஆஹா, சின்ன பொண்ணுடா வெக்கப்பாடுதே அம்மா அம்மாடி, அது என்ன நினைச்சு கண்ணஞ்சி வக்கது சும்மா சும்மாடி. சாமத்தை காத்து மடிச்சது சாமந்தி பூவை வெடிச்சது ஆனந்த வாச மணக்குது ஆசையில் என் மனம் கடக்குது. வட்டம் குடிகட்டு நல்ல நேரம் அது என்ன நினைச்சு கண்ணஞ்சி வக்குது சும்மா சும்மாடி. சாமத்தை காத்து மடிச்சது சாமந்தி பூவை வெடிச்சது ஆனந்த வாச மணக்குது ஆசையில் என் மனம் கடக்குது. இளவட்டம் குடிகட்டு இது நல்ல நேரம்
பொண்ணுதான் அம்மா அம்மாடி.
அது என்ன நினைச்சு கண்ணஞ்சு வக்குது சும்மா சும்மாடி. இருந்து அடைகின்ற பெண்களை உலகில் தேனெடுத்து நூறுகளை நான் கொள்ளவா?
ஆனவினை மேலிருந்தே ஆடுகின்ற தென்றலை போல் நூலிடையில் தேனெடுத்தே நூறு கதை நான் சொல்லவா?
சம்மதம் சொல்லிய சந்தன வள்ளிய கையோட ஐயத்தமா.
மந்தை காடு மந்தை காடு மந்திர சொல்லட்டுமா? தேவா, சின்ன பொண்ணுதான் வெட்கப்படுதே அம்மா அம்மாடி.
அதை உன்ன நினைச்சு கண்ணஞ்ச வக்குது சும்மா சும்மாடி. தாகம் கொண்ட தாமரை பூ தேகம் கொதிக்கிறது, தாளமிட கண்ணோடும் தண்ணீரடிக்கிறது.
தாகம் கொண்ட தாமரை பூதிகம் கொதிக்கிறது, தாளமிடும் கண்ணு ரெண்டும் தந்தி அடிக்கிறது. தேனுக்குள் இருந்து சீரக கண்ட சிங்காரம் போகுகிறோ, காவிரம் போகு வாசனை ஏழு மண்டலிடம் எங்க
சின்ன பொழுதான் வெக்கப்படுது அம்மா அம்மாடி.
அது என்ன நடச்சு கண்ணன் வைக்கிறது சும்மா சும்மா
அம்மது காத்து அடிச்சது
சாமந்தி போக வெடிச்சது,
ஆனந்த வாசமானது.
ஆசையிலே மன கடந்தது.
இந்த வட்டம் கொடிக்க தெரியுது நல்ல நேரம்.
சின்ன பொண்ணுதான் வெட்கப்படுது அம்மா அம்மாடி, அது உள்ளதா ஒன்ன நடக்குது சும்மா சும்மாடி. எனக்கு வெக்கம் வந்துருச்சு, ஓடி போயிருவோமா?
வெக்க வந்துருச்சா? ஓடி போயிருவோம்.
அடிபட்ட கனவா வந்தேடி வளர்ந்தேடி ஓடி வாரி வெள்ளையம்மா வெள்ளையம்மா.
பாலம் தேடி நம்ம
வெள்ளையம்மா ஒத்த கண்ணு பாலத்துக்கு வந்துட்டான்.
சொல்லுங்க. வந்துட்டோம்.
ஆனா நேரம் பார்த்தியா, பொழுது விடிஞ்சுக்கிட்டு இருக்குது வெள்ளியம்மா.
கண்டிப்பா.
விடிய பொழுதாயிருச்சுன்னா உங்க ஊரு சனமெல்லாம் ஊரணியில தண்ணி எடுக்கிறதுக்காக இங்கதான் வருவாங்க.
ஆமா, வருவாங்க.
அப்படி வருபவர்கள் யாரும் பார்த்துட்டாங்கன்னா அடி சண்டாளி உங்க அண்ணன் கிட்ட போய் சொல்லிடுவாங்க.
பாத்துட்டாங்கன்னா
உங்க அண்ணங்களுக்கு விஷயம் தெரிஞ்சிருச்சு நம்மள வாழ விட மாட்டாங்க வெள்ளியம்மா.
ஐயோ கண்டிப்பா வெட்டி போட்டுருவாங்க.
அதனால இந்த குமரி இருட்டிலேயே இந்த வத்தக்கண்ண பாலத்தை விட்டு வேற வழியாக செல்வோம்.
செல்வோமா?
கண்ணே சிவகங்க சீமை விட்டு சீமை விட்டு நம்ம மக்கள் ரோட்டு வழி ரோட்டு வழி சிவகங்கை சீமை வழியாக செல்ல வேண்டாம். அருகாமையில் இருக்கும் முத்தங்குடி மேடு அந்த ஊரடி கரையோரமாக சங்கமத இரண்டு மரத்திற்கு அமர்ந்திருக்கிறார் பாண்டிமணி தெய்வம் வெள்ளியம்மா. அந்த பாண்டிமணி கோவிலுக்கு சென்றார் நிச்சயம் இருவருக்கும் அடைக்கலை கிடைக்கும்.
கண்டிப்பா
அந்த பாண்டிமணி தெய்வம் நம்மளை காப்பாற்றுவர் வெள்ளியம்மா. கலங்காத, எங்களோட ஓடி வந்து
போலாமா? வா, ஓடி போயிடலாம்.
ஏய்.